நண்பர்களே வணக்கம். நாம் கல்வி அறிவு, நிதி கல்வி அறிவு என்ற தலைப்பின் கீழ் நித்தம் ஒரு தகவல் நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நன்றி. முதற்கண் எல்லோருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். நாம் நேற்றைய தினம் முதலீடு மற்றும் சேமிப்பு குறித்து நமது கருத்துக்களை கூறியிருந்தேன். அதில் சேமிப்பு என்பது எந்த ஒரு காரணமின்றி தனியாக எடுத்து வைக்கும் பணத்தை சேமிப்பு என்றும், ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக நீண்ட காலம் அல்லது குறுகிய காலம், மத்திய காலம் இந்த மூன்று வகைக்கும் எடுத்து வைக்கும் தொகையை முதலீடு என்றும் கூறியிருந்தோம். சேமிப்புக்கு மிக குறைந்த வருவாயும் முதலீடுக்கு சற்று அதிக வருவாயும் கிடைக்கும் என்பதையும் கூறியிருந்தோம். இன்று அந்த முதலீடுகள் எத்தனை வகைப்படும் என்பதும் அவை யாவ என்னென்ன என்றதும் நாம் தெரிந்து கொள்ளலாம். இதனை முதலீடுகளை மூன்று வகையாக பிரிக்கலாம். Low risk investments, medium risk investments and high risk investments or aggressive risk investments என்று மூன்று வகையாக பிரிக்கலாம். நாம் இன்றைய தினம் லோ ரிஸ்க் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் என்ன என்பதனை காண்போம். அதில் முதலாக வருவது வங்கி டெபாசிட்ஸ், பேங்க் டெபாசிட்ஸ் அல்லது பேங்க் எஃப்டிஸ் என்று கூறுவோம். இதற்கு guaranteed interest for a fixed tenure and it is ideal for risk averse people அப்படின்று கூறுவார்கள். அதாவது எனக்கு மிக குறைந்த அபாயம் இருக்கக்கூடிய, ஆனால் வட்டி உறுதியுடன் அளிக்கக்கூடிய ஃபிக்ஸட் டெபாசிட் வேணும் என்றால் அது இதுவாகத்தான் இருக்கும். இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் ஆனது குறைந்தது பதினைந்து நாளிலிருந்து ஆறு மாதம், ஒரு வருடம், இரண்டு வருடம், ஐந்து வருடம், பத்து வருடம், மூன்று வருடம் என்று எத்தனை வருடம் வேணாலும் இதனை நாம் போட்டுக்கொள்ளலாம். இது வங்கியில் நமக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தால் பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட். இதனை long term government backed saving schemes with tax benefits and assured returns என்று கூறுவார்கள். அதாவது நீண்ட கால முதலீடு இது. இது கவர்மெண்டினால் உறுதி செய்யப்பட்ட அல்லது கவர்மெண்ட் கேரண்டியுடன் கூடிய ஸ்கீம், டேக்ஸ் பெனிஃபிட்ஸும் அசூர்டு ரிட்டர்னும் கொண்ட ஒரு முதலீடாகும். அடுத்தபடியாக பார்த்தால் நேஷனல் சேவிங்ஸ் சர்டிஃபிகேட்ஸ். இது நமது போஸ்ட் ஆஃபீஸில் விற்கப்படும் ஒரு முதலீடு ஆகும். Fixed income investment schemes with tax benefits and low risk.
ஃபிக்ஸட் இன்கம், அதாவது குறிப்பிட்ட வருவாயை தரக்கூடிய முதலீடுகள் இது. வித் டேக்ஸ் பெனிஃபிட்ஸ், டேக்ஸ் பெனிஃபிட்ஸும் உண்டு. அதனுடன் இது மிக குறைந்த அபாயத்தை கொண்டது. அதற்கு அடுத்தபடியாக பார்க்க போனால் பாண்ட்ஸ். பாண்ட்ஸ் என்பது fixed income in instruments issued by governments or body corporates with regular interest pay out. அதாவது இது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு போடப்படும் ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி தான். இதனை அரசாங்கமும் அல்லது பல கார்ப்பரேட் நிறுவனங்களும் இதனை நமக்கு அளிக்கின்றன. இதற்கு குறிப்பிட்ட காலத்திற்கு குறிப்பிட்ட தொகையானது வட்டியாக நமக்கு கிடைக்கும். ஸோ இன்றைய தினம் நாம் முதலீட்டில் எத்தனை வகை என்றும் அதில் LOW RISK INVESTMENTS என்ன என்பதையும் கண்டுகளித்தோம். இனி வரும் நாட்களில் மற்ற முதலீடுகளை பற்றி அறிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.